தேவல மைக்கே தேவல தாத்தா, அந்த மைக்கே தேவல எடுத்து.
அண்ணா சபரி எங்க போயிட்டான்?
அப்படியே சத்தமா சொல்லுங்க. இப்ப குத்து விளக்கு ஏத்த போறோம். எல்லாரும் துணை விளக்குனால குத்து விளக்கு ஏத்தணும், சரியா?
ஏய் கோ
சொல்லுங்க. விளக்கே விளக்கே
சபரி புடி சபரி.
வேந்தன் உடன் பிறப்பே, வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், ஏற்றினேன் திருவிளக்கு, எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு, மாளிகையும் தான் விளங்க மாங்கல்ய சோதி உள்ள
எங்க அந்த மைக் எங்க?
மாதாவை கண்டு கொண்டேன், மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சை தனமுடன் தாருமம்மா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எல்லாரும் விளக்கு ஏத்தியாச்சா?
ஐயோ தனியா பேசுவோம். வா.
சாதனா கொஞ்சம் பின்னாடி குடி.
அதுதான் கொடுத்துருக்கேன்.
செப்பல் செப்பல வெளில விட்டுட்டான்.
சாஞ்சிட்டு பாக்குறேன். உட்காந்து கூட எடு வீடியோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
போதுமா?
வர சாஞ்சிட்டு பாக்குறேன், கழுத்து வலிக்க போகுது, கழுத்து கிழுத்து வலிக்க போகுது.
ஆச்சா, ஏத்தியாச்சா? இப்போ அம்பாள் மூன்று ரூபமா இருக்கான்னு சொன்னல, என்னென்ன ரூபம்? துர்கை, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி. என்னென்ன? காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி. அப்போ அந்த மூன்று ரூபமாக யார் இருக்காங்க?
இதுல உள்ளவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு ஐயா
கருமாரியம்மன் இருக்காங்க.
ஐயா ஒரே போதும்.
யார் இருக்காங்க? உங்க வாயை திறக்கணும்னா ஒரு நாழி ஆகும் போல. சரி, இப்ப அம்பா நம்ம வேண்டி ரெண்டு உதிரி பூவு மஞ்சள் அரிசியை கையில வச்சுக்கோங்க. இந்த திருவிளக்குல அம்பாளை எழுந்தருளி நம்முடைய பூஜையை ஏத்துக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ண போறோம், சரியா?
அப்படியே ரவுண்டா போ.
கட்கோ சக்கரகதேஷ சாபபரிகாம் சூலம் புஷுண்டீம் சிரஹ சங்கம் சந்தததீம் கரே ஸ்திரிணயனா சர்வாங்கபூஷாவிருதா நீலாஸ்மத்யுதிமாஸ்ய பாததசகா சேவே மகாகாளிகா யாமஸ்தோத்ஸ்வபிதே ஹரௌ கமலஜோ ஹந்தும் மதும் கைட அருணமணி நிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருக கபசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் நிகில சுனவன்யா நித்ய கல்யாணசீலா அகில புவன மாதா ஷியாமலா மாரிமீனே. சொல்லுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை
அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில்
அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும்
பாசாங்குஷமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அம்மனுடைய பாதத்துல அந்த பூவை போடுங்க. பிரத்யக்ஷ தீபஸ்வரூபேண மகாமாரீம் தியாயாமி தீபலக்ஷ்மீம் ஆவாகயாமி ஆசனாதி உபசாரான் சமர்ப்பயாமி. ஒரு ஒரு வெத்தலை எடுத்து அம்மனுடைய பாதத்துல வைங்க. ஒரு ஒரு வெத்தலை எடுத்து அம்மனுடைய பாதத்துல வைங்க. இப்போ அம்மனுக்கு அர்ச்சனை போற்றி வழிபாடு பண்ண போறோம். என்ன செய்ய போறோம்? பசங்க நீங்க தான் கவனிச்சு சொல்லணும், நீங்க மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது, சரியா? இப்போ அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண போறோம். குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணணும். எல்லாரும் குங்குமம் கொடுத்துருக்காங்களா? அந்த குங்குமத்தினால இந்த ரெண்டு விரல் தான் யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டாவது விரலும் கட்ட விரலும் வச்சுதான் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணணும், சரியா? அம்மனுடைய முகத்துல குங்குமத்தை காட்டி காட்டி அம்மன் பாதத்துல போடணும், சரியா? பண்றீங்களா? இப்போ மூன்று சக்திகளையும் வழிபாடு பண்ண போறோம். முதல்ல மகா காளியே போற்றிவோம். சொல்லுங்க பாப்போம்.
மகாகாளியே போற்றிவோம்.
இதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கணும், சரியா? என்ன சொல்லி அர்ச்சனை பண்ணணுங்க? மகா காளியே போற்றிவோம் சொல்லுங்க.
மகாகாளியே போற்றிவோம்.
நம்ம தெருக்காரங்கெல்லாம் வாசமா சத்தமே பேச மாட்டாங்கிறாங்க, சவுண்டே கிடையாது. மகாகாளியே போற்றிவோம் சொல்லுங்க.
மகாகாளியே போற்றிவோம்.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ.
மகாகாளியே போற்றிவோம். அதே சொல்லுங்க.
மகாகாளியே போற்றிவோம்.
ஸ்ரீ மகாராஜ்ஞை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
சிதக்னிகுண்ட சம்பூதாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
தேவகாரிய சமுத்யதாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
உத்யத்பானுசஹஸ்ராபாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
மகாகிராசாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
அபர்ணாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
சண்டிகாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
சண்டமுண்டாசுரநிஷூதின்யை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
க்ஷராக்ஷராத்மிகாயை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
சர்வலோகேஷ்யை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
விஸ்வதாரிண்யை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
த்ரிவர்கதாத்ரி நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
சுமங்கல்யை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
மகாசக்தியை நமஹ.
மகாகாளியே போற்றிவோம்.
யாருப்பா தேங்காய் உடைப்பாங்க? தேங்காய் உடைக்க சொல்லலாம். இப்போ அடுத்ததா நமக்கு செல்வம் கிடைக்கணும், நிறைய பண வரவு ஏற்படணும்னா யாரு தருவாங்கன்னு சொன்னேன்? பா ஒருத்தவங்க தான் பதில் சொன்னாங்க. பணம் யார் தருவாங்க? மகாலட்சுமியை இப்போ அர்ச்சனை பண்ண போறோம், சரியா? இப்ப என்ன சொல்லி அர்ச்சனை பண்ணணும்னா மகாலட்சுமியே போற்றிவோம் சொல்லுங்க.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
நீங்கெல்லாம் சத்தமா சொல்லணும், பசங்கெல்லாம் சத்தமா சொல்லுது, நீங்கெல்லாம் சொல்றது இல்லை போல இருக்கு. ஆஹ் பிரகிருத்யை நமஹ. என்ன இப்ப சொல்லணும்?
மகாலட்சுமியே போற்றிவோம்.
விகிருத்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
வித்யாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சர்வபூதஹிதப்ரதாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
ஸ்ரத்தாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
விபூத்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சுரப்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
விஸ்வாத்மிகாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
தாரயந்தை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சிவாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சிவகர்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சிவாத்மிகாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சந்திராயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
சந்திரசகோதர்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
இந்திராயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
இந்து சீதலாயை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
ஆஹ்லாத நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
புஷ்டியை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
தாரித்ரியத்வம்சின்யை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
நவதுர்காயை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
மகாகால்யை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
திரிகாலஞான சம்பன்னாயை நமஹ,
மகாலட்சுமியே போற்றிவோம்.
புவனேஸ்வர்யை நமஹ.
மகாலட்சுமியே போற்றிவோம்.
இப்போ அடுத்தது சரஸ்வதி வழிபாடு பண்ண போறோம். சரஸ்வதி வழிபாடு பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? கல்வி கிடைக்கும், அறிவு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். சரியா? அப்போ நம்மெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணலாம். பசங்கெல்லாம் பெரிய ஐஏஎஸ் ஆகலாம், எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலாம், பெரிய கலெக்டர் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம். சரியா? அப்ப என்ன பண்ணணும்? சரஸ்வதியே போற்றிவோம் சொல்லுங்க.
சரஸ்வதியே போற்றிவோம்.
ஜம்முன்னு சொல்லணும். அது மாதிரி சரஸ் ம். குங்குமமே பண்ணுங்கம்மா, எல்லாருக்கும் குங்குமம் நிறைய இருக்குல்ல. ம் பண்ணுங்க. ஓம் சரஸ்வத்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சிவாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
வாக்வாதின்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
வாமகேஷ்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
வன்னிமண்டலவாசின்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
பக்திமத்கல்பலதிகாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
பசுபாச விமோச்சின்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சம்ஹృతాశேஷபாஷண்டாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சதாச்சார பிரவர்த்திகாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தாபத்ரயாக்னிசந்தக்தாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சமாஹ்லாதன சந்திரிகாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தருண்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தாபசாராத்யாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தனுமத்யாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தமோபஹாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சித்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
தத்பதலக்ஷ்யார்த்தாயை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
சிதேகரசரூபிண்யை நமஹ,
சரஸ்வதியே போற்றிவோம்.
மகாசரஸ்வத்யை நமஹ.
சரஸ்வதியே போற்றிவோம்.
இப்போ துர்கை மகாகாளிய பூஜை பண்ணியாச்சு, மகாலட்சுமி பூஜை பண்ணியாச்சு, மகா சரஸ்வதியை பூஜை பண்ணியாச்சு. இப்போ ஒட்டு மொத்தமா எல்லா சக்தியும் நமக்கு கிடைக்கிறதுன்னா இந்த மூணு சக்தி எடுக்கிறது யார்கிட்ட இருக்கு? கருமாரியம்மன்ட்ட. இப்ப அவங்கள பூஜை பண்ண போறோம். இப்ப சரியா? இப்ப யார அர்ச்சனை பண்ண போறோம்? கருமாரியை வழிபாடு பண்ண போறோம். கருமாரியே போற்றிவோம் சொல்லுங்க.
கருமாரியே போற்றிவோம்.
அதே மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமத்தினால பண்ணலாம், இல்ல பூவால கூட பண்ணலாம். ஓம் மகாமாரியை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
ராட்சசக்ஞை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
ராமாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
ரமணலம்பதாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
காம்யாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
காமகலாரூபாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
சிவங்கர்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
சிவசக்திகர்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
பாலாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
லீலா வினோதின்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
சுமங்கல்யை நமஹ,
கருமாரியே போற்றுவோம்.
சுககர்யை நமஹ, சுவேஷாட்யாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம்.
சுவாசின்யை நம. ஏதான ஒண்ணு வச்சா போதும்பா. சுவாசின்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
சுவாசின் அர்ச்சன பிரீதாயை நமஹ, ஆசோபனாயை நமஹ, சுத்தமானசாயை நமஹ, பிந்துதர்ப்பண சந்துஷ்டாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம்.
பூர்வஜாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
திரிபுராம்பிகாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
தசமுத்ரா சமாராத்யாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
திரிபுரா ஸ்ரீவசங்கர்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
ஞானமுத்ராயை நமஹ, ஞானகம்யாயை நமஹ, ஞானஜ்ஞேயஸ்வரூபிண்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம்.
யோனிமுத்ராயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
த்ரிகண்டேஷ்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
த்ரிகுணாயை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
அம்பாயை நமஹ, த்ரிகோணகாயை நமஹ, அனகாயை நமஹ, அத்புத சாரித்ராயை நமஹ, வாஞ்சிதார்த்த பிரதாயின்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம். கருமாரியே போற்றிவோம்.
மகாதிரிபுர சுந்தர்யை நமஹ,
கருமாரியே போற்றிவோம்.
மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஸ்வரூபிண்யை கருமாரி மகாமாரியை நமஹ.
கருமாரியே போற்றிவோம்.
இப்போ அர்ச்சனை வழிபாடெல்லாம் ஆச்சு. அம்மனுக்கு படைக்க போறோம், நைவேத்தியம் பண்ண போறோம். விளக்க எல்லாரும் எண்ணெய் ஊத்தணும்னா ஊத்தி வச்சுக்கோங்க. இப்ப நைவேத்தியம் எல்லாம் எல்லாரும் வந்துருச்சா பாருங்க. நம்ம கோயில்ல சாமிக்கு எல்லாம் படைக்கிறதுக்கு இலை போட்டு வச்சாச்சா? இங்க அம்மனுக்கு ஒரு இலை போட்டு பரிமாறுங்க.
எல்லாம் குறுக்கால போயிட்டா எப்படி எடுக்கிறது?
யாரு கீர்த்தனா? அது நான் என்ன பண்ணோம்? ஏய் ஏய் தாத்தா திட்டுதா? கோகுலே கோகுலே கோகுலே
சாம்பிராணி போடுங்க உள்ள. சாம்பிராணி நீங்க அப்படியே எடுத்துட்டு வாங்க. எங்க அம்மனுக்கு போடணும்ல.
ஆஃப் பண்ற எங்க போனோம்?
ஆ, அங்க போட்டுட்டு இங்க எடுத்துட்டு வாங்க.
ராங்
இந்த விளக்குக்கெல்லாம் காட்டுங்க சாம்பிராணி. இந்த மணி ஏதாவது நடந்து அடிக்க சொல்லுங்க.
லைவ்டா,
மணி மேல ஏதான.
லைவ் தான் புரு. ஐயர் போனா? ம், லைவ் போயிட்டு ஆச்சா எங்க எடுத்துட்டோம் பாரு. அப்படியே சுத்திட்டு போயிட்டு வருமா? சரியா? எங்க? அப்படியே எல்லாரும் ஐயா எடுத்துட்டு வரும் கேமராவா? இதுல ஸ்லோ மோஷன் வந்து இது வந்து நல்லா இருக்குமே சூப்பரா. ஜூம் ஜூம் பண்ணு. ஆச்சா லிலி கிளியர் தெரியுதுல? ஏய் சபரியா வா.
ஜெய் ஸ்ரீ மாதா ஆனந்தமயம். சர்வ மங்களங்களும் எங்கும் உண்டாகட்டும். ஆனந்தம் எங்கும் நீக்கமர நிலைக்கட்டும். சர்வமங்கல கல்யாண குணங்கள் எல்லோர் இல்லங்களிலும் பெருகட்டும். பாலாவின் திருநாமம் எல்லோ.